தற்போது தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ரங்கோபண்டித கிராமத்தில் நடைபெறக்கூடிய விவசாயிகளுடைய நிலத்தை பலவந்தமாக மோசடியாக பத்திரப்பதிவு செய்து ஆவண மோசடி செய்து இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நில மோசடி செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் கும்பல் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒசூருடைய ஒட்டுமொத்தமான வருவாய்த்துறையும் காவல்துறையும் துணையாக நின்று மொத்த சான்றுகளையே அனுபவ சான்றுகளை மாற்றுவது, சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய அனுபவ நிலத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய வகையில் பொய் வழக்கு போடுவது, சிறையில் அடைப்பது என்ற முறையில் அவருடைய வாழ்வுரிமையை வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய நடவடிக்கையை இங்கு இருக்கக்கூடிய ஒசூருடைய சார் ஆட்சியர் அலுவலகத்துக்கு எல்லைக்குட்பட்ட வருவாய்த்துறையும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் 1997இல் வழங்கப்பட்ட அந்த அனுபவ நிலங்கள் 20 ஆண்டு காலம் பத்திர மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது என்ற நிலையில் ஒரு சில ஆண்டுகளிலேயே மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டதும், வேறு சில பெங்களூரில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பேர்வழிகளுக்கு நிலம் விற்கப்பட்டதும், அதே போல காலங்காலமாக 40 ஆண்டு காலமாக அனுபவத்தில் இருக்கக்கூடிய பயிர் செய்யக்கூடிய ரோஜா செடி இருக்கிறது, வெள்ளாமை இருக்குது, என்னன்னு சொன்னா இலவச மின்சாரம் இருக்கிறது, மோட்டார் பம்ப் செட் ஓடுகிறது. அப்படி அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுபவ நிலத்தையே இங்கு இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி, தாசில்தார் உள்ளிட்டவர்கள் வந்து மாற்றாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பேர்வழிகளுக்கு அனுபவ சான்றே மாற்றிக் கொடுக்கிறார். மறுபுறம் எந்த விதமான தவறுகளும் செய்யாத பொழுது அந்த ரியல் எஸ்டேட் பேர்வழியிடமிருந்து போலியான ஒட்டுமொத்தமான புகாரை பெற்று இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை உடனடியாக அந்த வீடுகளை ஜேசிபி விட்டு இடிப்பதும், பாதிக்கப்பட்ட மக்கள் காவல்துறையில் புகார் அளிக்கிற பொழுது அவர்களே விசாரணைக்கு அளித்து அவர்கள் மீதே பொய் வழக்கு போட்டு அவர்களே ரிமாண்ட் செய்வதும் என்பது இன்றைக்கு மிக மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல ஆண்டு காலமாக அப்பாவிகளாக இருக்கக்கூடிய சாதாரண விவசாயிகள், குடிமக்கள் என்ன சொன்னா இங்க இருக்கக்கூடிய சாராட்சியர், காவல்துறை, அதே போல பத்திரப்பதிவுத்துறை, கோர்ட் என்று அலைகிற போதும் கூட இன்றைக்கும் அந்த நிலத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைக்கு ஒட்டுமொத்தமாக அரசு எந்திரம் இன்றைக்கு துணை போகிறது என்ற முறையில் தான் அதில் அரசு ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இந்த நேரத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறோம். தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொன்னாங்க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக மக்கள் சேவை என்ற முறையில பல்வேறு நலத்திட்டங்களை நேரடியாக சேவை முகாம்களை நடத்தி மக்களுக்கு அனுபவ நிலங்களுக்கு பட்டா, வாழ்வுரிமை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்று போகிற பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான உள்ளூர் ஆளுங்கட்சியினுடைய ஒரு பகுதியினர், அதே போல காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், பத்திரப்பதிவு துறையினர் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கிறார்கள், சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறார்கள். ஆகவே இதில் அரசு, மாவட்ட நிர்வாகம் உரிய தலையீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் இன்றைக்கு ஈடுபட்டு வருகிறோம். ஆகவே மோசடியாக பத்திர ஆவணம் செய்யப்பட்டது, அனுபவ சான்று மோசடி சான்று வழங்கப்பட்டது ரத்து செய்து கொடுக்கப்பட வேண்டும்.
அடுத்து இந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட பொய் வழக்கு வாபஸ் பெற வேண்டும். 2000 ஏக்கர் பைமாசு இனாம் நிலம் என்பது பட்டா இல்லாமல் இருக்கிறது, பட்டா வழங்க வேண்டும். அதுபோல என்ன சொன்னா, செத்து போய் 10 வருஷம் ஆயிடுச்சு இனாம்தாரருடைய நிலம். 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு அவருடைய பேர்ல போலி ஆவணமாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணப்பதிவுகள் எல்லாம் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தமிழ்நாடு விவசாய